இப்போ தான் அவங்க ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா இப்போ தானே புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதனால வந்து அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே ரெடி பண்ணி ரெடி பண்ணி ரெடி பண்ணி நம்ம அஞ்சலி செலுத்துறது அவர் வீட்டில் இருந்தே தான் பண்ணுவார். ஏன்னா நிவாரணப் பொருட்களையும் அவர் வந்து வீட்டில் இருந்து தானே கொடுக்குறாரு. அவரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேட்டியை மடித்து கட்டிட்டு இறங்கிடுவார். அது வந்து ரூட் லெவல் வரைக்கும் இறங்கிடுவார். நம்ம அதுதான் வந்து ஒரு அரசியல் தலைவருக்கான ஒரு இலக்கணம். அப்போ நீங்கள் மட்டும் ட்விட்டரில் வந்து போடலையா? போட்டுட்டு தானே இருக்கிறீங்க. அது சம்பிரதாயம் சம்பிரதாயம்னா நீங்கள் உங்களை வளர்த்ததே வந்து சோசியல் மீடியாவும் ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, ட்விட்டரு, இந்த மாதிரி ட்ராக்கர்ஸு, இந்த மாதிரி தானே வந்து உங்களை வந்து நீங்கள் வந்து பூஸ்டப் பண்ணி வளர்த்துக்கிட்டீங்க. ஸோ அப்போ அது வந்து சம்பிரதாயம்னு சொல்லக்கூடாது, சடங்குன்னு சொல்லக்கூடாது. நாங்கள் கேப்டனுடைய வளர்ப்பு. கேப்டன் எப்பவுமே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டாக பேச சொல்லுவார். கரெக்டுனா கரெக்டுன்னு பேச சொல்லுவார். ஏகுமால் தோ துக்குடா அதுதான் சொல்லுவார். நாங்கள் வந்து கேப்டனுடைய ஸ்கூலு. நாங்கள் அவர்கிட்ட இருந்து அரசியல் கற்றுக்கிட்டோம். அவர்கிட்ட இருந்து நாங்கள் சினிமாவையும் அவர்கிட்ட இருந்து நாங்கள் கற்றுக்கிட்டோம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம். Recent Voice நேயர்களுக்கு அன்பான வணக்கம். சொல்லுங்கள் சார், எப்படி இருக்கீங்க?
சார் நான் நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி சார் இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன்.
சார் பொதுவாக வந்து நம்ம கேப்டன் விஜயகாந்தை பற்றி என்ன விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு உங்ககிட்ட கேட்கலாம். நம்ம அவரை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் சில நடுவில் சில கேள்விகள்லாம் இருக்குது. சமீபத்தில் தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் வந்து தினந்தோறும் ஒரு புகைப்படத்தை மாற்றி மாற்றி வச்சு செலிப்ரேட் பண்ணிகிட்டே இருக்கார். அதாவது செலிப்ரேஷன்றதை விட அவங்களுக்கு வந்து அஞ்சலி செலுத்துறாரு, வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறாரு, இதை மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காரு.
அஞ்சலி செலுத்துறது.
வீட்டை விட்டு வெளியே வர மாட்டீங்களா சார் அப்படின்னு தான் இங்கே எல்லாருமே முதல் கேள்வியாக கேட்குறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதுதான் இப்போ நம்ம இந்த லைஃப் ஸ்டைல்லே நம்ம பார்க்குறோம்ல, ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். எல்லாருமே வந்து கம்ப்யூட்டர் இன்ஜினியர்லேருந்து யாரை பார்த்தாலுமே வேலை அப்படின்னா நாங்கள் வீட்டில் இருந்தே பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இவர் வந்து இப்போ இந்த பாலிடிக்ஸ் அரசியலை வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்லேருந்து பார்க்குறாரு. அப்படித்தான் நான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ நம்ம நேற்றைக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா பெரியார் அப்புறம் எம்ஜிஆர் அவங்களுடைய நினைவு நாள். அது வந்து அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெரியார் அவர்களுக்கு மட்டும் அவருடைய பனையூர் வீட்டில் வச்சு புகைப்படத்துக்கு வந்து அஞ்சலி செலுத்தினார். திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு வந்து அவர் வந்து அஞ்சலி செலுத்தலை. அது ஒரு கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது. ஏன் அவர் வந்து எம்ஜிஆர் அவர்களுக்கு வந்து அஞ்சலி செலுத்தலை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க். ஏன்னு கேட்டிங்கன்னா யாராக இருந்தாலும், நடிகர்கள் யாராக இருந்தாலும் அரசியலுக்கு வரும்போது எம்ஜிஆரோட சாயல், அவர் திரு எம்ஜி ராமச்சந்திரனுடைய சாயல் இல்லாமல் யாருமே வர முடியாது அரசியலுக்கு. இப்போ இவரே வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய அந்த மாநாட்டில் வந்து பேசும்போது கூட திரு எம்ஜிஆர் அவர்களை கோடிட்டு பேசியிருப்பார். என்ன கூத்தாடினா அவ்வளோ சாதாரணமாக நினச்சிங்களா? எம்ஜிஆர் என்டிஆர் அப்படின்லாம் வந்து அதை கோடிட்டு பேசியிருப்பார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மாநாட்டிலே வந்து நீங்கள் எம்ஜிஆரை பற்றி பேசுனீங்க, அப்போ ஏன் நீங்கள் எம்ஜிஆருக்கு ஒரு அஞ்சலி செலுத்தலை அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க். ப்ளஸ் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது ரெடிமேடாகவே எல்லாருமே வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு தலைவர்கள் ஃபோட்டோவெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சலி செலுத்துறதுக்கு. ஏன்னா இப்போ தான் அவங்க ரெடி பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா இப்போ தானே புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதனால் வந்து அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே ரெடி பண்ணி ரெடி பண்ணி ரெடி பண்ணி நம்ம அஞ்சலி செலுத்துறது அவர் வீட்டில் இருந்தே தான் பண்ணுவார். ஏன்னா நிவாரணப் பொருட்களையும் அவர் வந்து வீட்டில் இருந்து தானே கொடுக்குறாரு. கேட்டால் வந்து அங்கே போனால் கூட்டம் வந்துடும் அப்படின்னு சொல்லி ஒரு சால்ஜாப்பு சொல்கிறாங்க. அது வந்து தவறு என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நானும் வந்து கேப்டனோட அரசியல் பயணம் கிட்டத்தட்ட 19 வருஷமாக 20 வருஷமாக நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா இப்போ ஒரு வருஷமாக தான் தலைவர் இல்லை. பட் எனக்கு வந்து அவரோட அனுபவம் இருக்குது. நான் அவர் எங்கே போனாலும் அவர் கூட போகிறோம். அவருடைய அரசியல் பயணத்துலேயும் நான் வந்து அவரோட ட்ராவல் பண்ணியிருக்கிறேன். சினிமா பயணத்துலேயும் நான் ட்ராவல் பண்ணியிருக்கிறேன். அவரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேட்டியை மடித்து கட்டிட்டு இறங்கிடுவார். அது வந்து ரூட் லெவல் வரைக்கும் இறங்கிடுவார். நம்ம அதுதான் வந்து ஒரு அரசியல் தலைவருக்கான ஒரு இலக்கணம். இவர் வந்து வரணும். இப்போ வந்து இறங்கி வந்து மக்களோட மக்களாக தொடர்பில் இருக்கணும். அதுதான் வந்து ஒரு அரசியல் தலைவருக்கு உண்டான அழகு. அரசியல் பயணத்துக்கு அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். ஸோ இவர் வந்து நிறைய வந்து எல்லாமே அப்படி ஒரு நாலு சுவத்துக்குள்ளே பண்ணுறாங்கன்னா அது எனக்கு என்னமோ அது வந்து பெரிய அரசியலாக தோணலை, தெரியலை. இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மாத காலம் வந்து மேலே ஆகிப்போச்சு அவர் வந்துட்டு மாநாடு நடத்திட்டு. இதில் அவர் வந்து கலந்துக்கிட்ட நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு நிகழ்ச்சி தான் அவர் வெளியில் வந்து கலந்துக்கிட்ட நிகழ்ச்சி. எல்லோருக்கும் பிடித்தமான தலைவர் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அப்படிங்கிற அவங்க ஆனந்த விகடன் பண்ண அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாரு. அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு கூட நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு மேடை நாகரிகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. நம்ம எதுக்கு போகிறோம் அந்த பர்பஸ் தான் நம்ம வந்து பேசணும். அப்போ நீங்கள் அங்கே போயிருக்கிறீங்க, அது ஆனந்த விகடன் பிரசுரம் பண்ணுறாங்க அந்த புத்தகத்தை. அப்போ நீங்கள் டாக்டர் அண்ணல் அம்பேத்கரை பற்றி பேசலாம், அது பேசினார், அதில் மாற்று கருத்து இல்லை. அவரை பற்றி பேசினார். நான் அமெரிக்காவுக்கு போனாலே அப்படின்லாம் சொல்லி சில விஷயங்களை வந்து அவர் எடுத்து சொன்னார். அங்கே தான் வந்து அம்பேத்கர் படித்தார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவர் எடுத்து சொன்னார். அதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அதை தாண்டி அவர் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு திரு திருமாவளவன் வரவில்லை, அவருக்கு 1000 வேலை பளுக்கள் இருந்தாலும் அப்படின்னு ஒரு பாஸ் விட்டார்.
அப்போது பாஸ் விட்டு திரும்ப அவர் எடுத்துக்கிறார். என்ன சொல்கிறாரு? கூட்டணி கட்சிகளுடைய ப்ரெஷர், அதனால கூட அவர் வராமல் இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறார். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஒரு தலைவர் ஆயிட்டீங்க, ஒரு கட்சிக்கு தலைவர் ஆயிட்டீங்க, ஒரு அரசியலில் இருக்கிறீங்க. அவர் வர்றாரு வரலங்கிறது அது அவருடைய பேடன். அவருக்கு வேலைகள் இருந்திருக்கலாம், உடம்பு சரியில்லாமல் இருக்கலாம், அதுக்கு வந்து சில காரணங்கள் இருக்கலாம், இல்லைன்னா கூட்டணி நிர்பந்தமாக கூட இருக்கலாம். அதை நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லையே. ஒரு தலைவர் வர்றாரு வரல அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதுதானே மேடை நாகரிகம். அந்த இடத்துல நீங்க வந்து அதை பேசியிருக்க வேண்டாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திரு ஆதவ் அர்ஜுனா அவர்களும் அதை பேசியிருக்க வேண்டாம். 15 வரைக்கும் அவங்க கூட இருந்துக்கிட்டு இப்போ வந்துக்கிட்டு இந்த மன்னராட்சி அந்த சினிமா வர்த்தகத்தை 4000 கோடி ரூபாய் வர்த்தகத்தை கையில் வச்சிருக்கிறாங்க. ஏன் அப்போ 2015 இருக்கும்போது உங்களுக்கு தெரியாதா? அப்போ அதற்குண்டான மேடையாக இவங்க அதை பயன்படுத்திக்கிட்டாங்க. என்னைய கேட்டால் நான் அதை அப்படித்தான் சொல்லுவேன். திரு விஜய் சார் ஆகட்டும், திரு ஆதவ் அர்ஜுனா சார் ஆகட்டும், அந்த மேடையை அவருக்கு உண்டான மேடைகளாக அவங்க வந்து ஆக்கிக்கிட்டாங்க. அது வந்து தவறு. அதே மாதிரி வந்து அரசியல் ஆரம்பிச்சிட்டீங்க, நீங்கள் ரூட் லெவல் வரைக்கும் கீழே இறங்கி வரணும். இப்போ வந்து சம்பிரதாயம், நான் அது சம்பிரதாயம், ட்விட்டர் சம்பிரதாயம், நான் வந்து அறிக்கை விடுறது சம்பிரதாயம் அப்படிலாம் சொல்லக்கூடாது. இது சில ஃபார்மேட் இருக்குது. அந்த ஃபார்மேட்டை நம்ம வந்து காலங்காலமாக வந்து எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அதை நீங்கள் பண்ணணும்ல. அப்போ நீங்கள் வந்து நீங்கள் மட்டும் ட்விட்டரில் வந்து போடலையா? போட்டுட்டு தானே இருக்கிறீங்க. அது சம்பிரதாயம் சம்பிரதாயம்னா நீங்கள் உங்களை வளர்த்ததே வந்து சோசியல் மீடியாவும் ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, ட்விட்டரு, இந்த மாதிரி ட்ராக்கர்ஸு, இந்த மாதிரி தானே வந்து உங்களை வந்து நீங்கள் வந்து பூஸ்டப் பண்ணி வளர்த்துக்கிட்டீங்க. ஸோ அப்போ அது வந்து சம்பிரதாயம்னு சொல்லக்கூடாது, சடங்குன்னு சொல்லக்கூடாது. கீழே இறங்கி நீங்கள் வேலை செய்யணும். நான் இதை வந்து எனக்கு தெரிஞ்ச அரசியலில் நான் வந்து சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் வந்து எனக்கும் விஜய் சாருக்கும் என்னங்க, உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் என்னங்க சண்டை அப்படின்னா, எனக்கும் அவருக்கும் வாய்க்கா வரப்பு தகராறு கிடையாது. நாங்கள் கேப்டனுடைய வளர்ப்பு. கேப்டன் எப்பவுமே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டாக பேச சொல்லுவார். கரெக்டுனா கரெக்டுன்னு பேச சொல்லுவார். ஏகுமால் தோ துக்குடா அதுதான் சொல்லுவார். நாங்கள் வந்து கேப்டனுடைய ஸ்கூலு, நாங்கள் அவர்கிட்ட இருந்து அரசியல் கற்றுக்கிட்டோம், அவர்கிட்ட இருந்து நாங்கள் சினிமாவையும் அவர்கிட்ட இருந்து நாங்கள் கற்றுக்கிட்டோம். அதனால் நாங்கள் வந்து நியாயத்தை நியாயமாக சொல்கிறோம். அதனால் எனக்கும் அவருக்கும் வந்து வரப்பு வாய்க்கா தகராறுலாம் கிடையாது. அவர் இறங்கி வந்து வேலை செய்யணும், அதுதான் வந்து நல்லது. அவருடைய அரசியல் கேரியருக்கு நல்லது. சும்மா ரூமுக்குள்ளே உட்காந்துட்டு இருந்தோம்னா ஓட்டு வரும் ஓட்டு வரும்னா நம்ம வராது. நீங்கள் 26ல் நான் இப்போ பாருங்கள், இடைத்தேர்தலில் அவர் வந்து நின்றுக்கணும். ஈரோடு இடைத்தேர்தலில் அவர் நின்றுக்கணும். இல்லை நாங்கள் 26 தான், நாங்கள் 26 அப்படின்லாம் சொல்லவே கூடாது. ஒரு அரசியல் கட்சி அப்படின்னா நீங்கள் ஆரம்பித்ததுக்கப்புறம் நீங்கள் எலெக்ஷனில் நிற்காம அது நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள், அது வேறு விஷயம். ஏன்னா நம்ம அதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம், மதிமுகலாம் பார்த்துருக்கோம். 2011 தேர்தலில் பொது தேர்தலில் வந்து மதிமுக நிற்கவே இல்லை. அதுக்கப்புறம் 16ல் ஒரு கூட்டணி, மக்கள் நல கூட்டணி வந்தார். அப்புறமா வந்து 21ல் திமுகவோட கூட்டணி போய் இப்போ வந்து அவங்களுக்கு எம்எல்ஏ இருக்கிறாங்க, எல்லாம் எம்பிலாம் இருக்கிறாங்க. வந்து நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நான் நிற்கலை நான் நிற்கலைன்னா அப்படிலாம் சொல்லக்கூடாது. அது வந்து நீங்கள் வந்து ஒரு ட்ரையல் பார்க்கணும், இந்த இடைத்தேர்தலை ட்ரை பார்க்கணும்.
சார், அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புகைப்படத்தை வச்சு அஞ்சலி செலுத்திருக்கார். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய புகைப்படத்தை வச்சு அஞ்சலி செலுத்தினார். அப்புறம் பெரியார் ஐயாவுடைய புகைப்படத்தை அஞ்சலி செலுத்தினார். கிறிஸ்துமஸுக்கு ஒரு அஞ்சலி செலுத்துறார். வீரமங்கை வேலுநாச்சியாருடைய பிறந்த தினம் என்று இப்போ இன்றைக்கி ஒரு அஞ்சலி செலுத்துறாரு. சமூக வலைதளத்தில் என்ன கிண்டல் பண்ணுறாங்கன்னா, அதே இடம் ஆனால் ஃபோட்டோ மட்டும்தான் வேறு வேறு அப்படின்றாங்க. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே எல்லா தலைவர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அலுவலகத்தில் வச்சு பண்ணுறது தான். அது வந்து நிறைய இடங்கள், ஏன்னா நிறைய தலைவர்கள் வந்து வயது காரணமாக, உடல்நிலை சரியில்லாத காரணங்கள்னால, ப்ளஸ் வந்து கால நேர சூழ்நிலைகள் காரணமாக அவங்க அலுவலகத்திலே வச்சு பண்ணுவாங்க. அது வந்து ஒரு தடவை பண்ணலாம், அது அடிக்கடி பண்ணுறது தான் வந்து தப்பு. அதாவது ஒரு தடவை ரெண்டு தடவை நம்ம உடல்நிலை சரியில்லையா, அது வந்து நம்ம அஞ்சலி செலுத்தலாம். ஆனால் ஃபுல்லாகவே அப்படி பண்ணணும்னா அவர் தான் சொல்லிட்டாரே, நான் வந்து என்னுடைய அரசியல் வேற, நான் வந்து என்னுடைய ஸ்டேஜோட பேச்சு வேற, என்னுடைய ஸ்டைலோட என்னுடைய அரசியல் ஸ்டைலு வேறன்னு அவர் முன்னக்கூட்டியே வந்து அவர் முன்னோட்டமாக சொல்லிட்டாரு. அப்படிங்கும்போது அவர் அந்த போட்டாவை ரெடிமேடாக வச்சு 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 பண்ணுவார். அது அவருடைய பாலிடிக்ஸ் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு எடுத்துக்கிட்டு போக வேண்டியது தான்.
சார், இந்த மாதிரி அலுவலகங்களில் பண்ணால் கூட கூட வந்து கட்சி நிர்வாகிகள், மாநில பொறுப்பாளர்கள் எல்லா கட்சியுமே நின்றுட்டு அஞ்சலி செலுத்துவாங்க நம்ம பார்த்துருக்கோம்.
ஆமாம், அதான் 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 அது வந்து அதை கொண்டு வரணும்.
ஆனால் இங்கே யாருமே இல்லையே சார்.
ஏன்னா இது எப்பவுமே அது ஒன் மேன் ஷோ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது சினிமாவில் வந்து ஒன் மேன் ஷோ ஹீரோயிசம் அது வந்து சினிமாவுக்கு ஓகே, பட் அரசியலில் வந்து அது ஓகே கிடையாது. ஏன்னா யார் எவ்வளோ பெரிய கரிஷ்மா ஃபேஸாக இருந்தாலுமே அரசியலுக்கும் வரும்போது சில அரசியல் பண்ணினவங்க நம்மளோட கூட இருக்கணும். நீங்கள் திரு எம்ஜிஆர் அவர்களை எடுத்துக்கோங்க, அவரோட வந்துட்டு நிறைய பேர் இருந்தாங்க. திரு நெடுஞ்செழியன் அவர்கள், அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவரோட வந்து கே கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள், டாக்டர் ஹண்டே அவர்கள், நிறைய சொல்லிட்டு போகலாம், நாஞ்சில் மனோகரன் அவர்கள், அப்படி நிறைய பேர் வந்து எம்ஜிஆர் ஐயா வரும்போது வந்து பார்த்திங்கன்னா முன்னாள் அரசியல் செய்தவர்கள் வந்து அவர் கூட வந்து பயணம் பண்ணாங்க. அதே போல் கேப்டன் எடுத்துக்கிட்டிங்கன்னா கேப்டன் கூடயும் வந்து முன்னாடி அரசியல் பயணம் செஞ்ச நிறைய பேர் வந்து பயணம் செஞ்சாங்க. ஏன்னா அண்ணன் பண்ருட்டியார் ஆகட்டும், அதே போல் வந்துட்டு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாகர்கோவில் அண்ணாச்சி ஆஸ்டின் ஆகட்டும், அதே மாதிரி சம்பத் அண்ணன் ஆகட்டும், நிறைய நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல் பண்ணாங்க. கூப்பா கிருஷ்ணன் அண்ணன் எல்லாருமே வந்து வந்து ட்ராவல் பண்ணாங்க. ஏன்னா இந்த தாவேக்காலே வந்து எனக்கு தெரிஞ்சு நம்ம வந்து விஜய் சாருக்கு அடுத்து வெளியில தெரியுது யாருன்னு கேட்டீங்கன்னா திரு புஸ்ஸி ஆனந்த் சார் மட்டும்தான் தெரியுது. வேற யாருமே அதிகமாக தெரியல. இப்போதான் வந்து 1-2 பேர் வெளியில தெரிய ஆரம்பிக்கிறாங்க. அந்த லயோலா மணியே ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இன்னொருத்தர் வந்து இந்த டிவிலெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாரு. ஒரு 3-4 பேர் தான் தெரியுறாங்க. ஸோ இப்போ நாங்கள் கூட நேற்று வந்து போனோம். நாங்கள் கூட வந்துட்டு தேசிய முற்போக்கு திராவிடத்து கழகத்து சார்பாக ஐயா பெரியாருக்கும் ஐயா எம்ஜிஆருக்கும் நாங்கள் பண்ணோம். அந்நியார் அவர்கள் அங்கே இருக்கிற ஃபோட்டோவுக்கு அந்நியார் மட்டும் கிடையாது, கட்சி நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள், வட்டம், மாநில நிர்வாகிகள், மகளிர் அணி எல்லாரும் சேர்ந்து தான் நம்ம வந்து அஞ்சலி செலுத்துகிறோம். அது வந்து முறை. ஏன்னா வந்து நம்ம மட்டும் நின்று பண்ணுறது வந்து அதை வந்து இனிமேல் அவர் வந்து திருத்திக்குவார். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு விமர்சனம் வர்றதுனால அவரை வந்து அதை திருத்திக்குவார். அதை திருத்திக்கணும். ஏன்னா தனி ஒரு ஆளாக வந்து மட்டும் நம்ம வந்து அரசியல் பண்ணி நம்ம வந்து இயக்கத்தை மேலே கொண்டு போக முடியும் அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஸோ வந்து நம்ம வந்து அரசியலில் நீங்கள் சினிமாவில் இருந்து பெரிய உச்ச நட்சத்திரமாக இருந்து நிறைய பேரை சினிமாவில் வளர்க்கலனாலும் அது வளர்த்தாரா வளர்க்கலையாங்கிறது நமக்கு தெரியாது. அதுவும் ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா கேப்டன் வந்து சுமார் 420 பேரை வந்து சினிமாவில் உருவாக்கியிருக்கிறார். 52 இயக்குநர்கள், ஃபைட்டர்ஸ், ஃபைட் மாஸ்டர், நடிகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரை 420 பேருக்கு மேலே வந்து உருவாக்கி இருக்கிறார். அதே போல் அரசியலிலும் வந்து நிறைய பேரை உருவாக்கி இருக்கிறார். நீங்கள் வந்து சினிமாவில் வந்து உருவாக்குனீங்களாங்கிறது கொஸ்டின் மார்க். நீங்கள் பட் அரசியலில் வந்து நீங்கள் வந்து உருவாக்கணும், எல்லாரையும் வந்து அரவணைக்கணும், எல்லாரையும் வந்து நம்ம வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதை நீங்கள் இப்போ வந்து இப்போ இருக்கக்கூடிய அந்த நீங்கள் 26 அச்சீவ்மெண்ட்னு சொல்றீங்க, அந்த 26க்குள்ளே அதை வந்து அவர் நிவர்த்தி பண்ணணும்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.